Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கட்லட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா நாலு உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு குக்கரில் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு வந்து சிக்கன் வந்து எடுத்துக்கோங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா எலும்பு எதுவும் இல்லாமல் வந்து சதை பகுதியாக வந்து எடுத்துக்கோங்க. சிக்கனை கழுவும் போது மஞ்சள் பொடி வந்து போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து குக்கரில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துடலாம். சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து குழம்பு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வந்து வச்சுருங்க. ஒரு விசில் வர வரைக்கும் ஹையில் வச்சுருங்க. அதுக்கடுத்து ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு நம்ம வந்து கேஸை வந்து ரிலீஸ் பண்ணி வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த தண்ணிகள் வந்து இல்லாமல் வந்து மிக்சி ஜாரில் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து இருக்குல்ல, அதை வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா வந்து மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அதையும் நம்ம வந்து இந்த சிக்கனோடு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சிக்கன் வந்து அரைக்கும் போது வந்து அதில் வந்து எதுவும் எலும்பு துண்டுகள் வந்து இல்லாதபடி வந்து பார்த்து வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்தாச்சு. இதுக்கடுத்து இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நம்மகிட்ட இருக்கிற மல்லி இலைகள், புதினா இலைகள், கருவேப்பிலை இலைகள் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா நம்ம போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன் போல் வந்து படுற அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து சேர்க்க போகிறது என்ன, ஏற்கனவே நம்ம வந்து ஏற்கனவே சிக்கன் மசாலா வந்து சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதே நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு உப்பு தேவைன்னா திரும்ப கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து மணமாக வந்து இருக்கும் கட்லட் வந்து. அதனால் அதையும் வந்து சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கடுத்து நமக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், அது ரவுண்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நமக்கு ஒரு கையால் வந்து லைட்டாக வந்து தட்டிக்கோங்க. கட்லட் மாதிரி வந்து தட்டிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேஃபில் எப்படினாலும் வந்து தட்டிக்கலாம். நான் வந்து ரவுண்டாக வந்து தட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து நீளமாக வேணும்னாலும் அந்த மாதிரி வந்து ஷேஃப்னாலும் நம்ம வந்து தட்டிக்கலாம். ரவுண்டாக தட்டினா தான் நமக்கு வந்து டவாவில் வந்து போட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து ரவுண்டாக வந்து தட்டிக்கிட்டேன்.
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து உருண்டையாக உருட்டி ரவுண்டாக வந்து தட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ரெண்டு முட்டை வந்து நல்லா உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டையில் உங்களுக்கு லைட்டாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கட்லெட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதை வந்து இந்த முட்டையில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போது இதை வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து சிக்கன் வந்து சிக்கன் உருளைக்கிழங்கு எல்லாமே வேக வச்சது தான் வந்து போட்டிருக்கோம். அதனால் நமக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து ஆகாது. ரெண்டு சைடும் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நமக்கு வந்து வேக வச்சு எடுத்தால் போதும். நமக்கு சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டான கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். சிக்கன் கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் கட்லெட் வந்து நீங்கள் சிக்கனுக்கு பதில் மட்டன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஃபிஷ் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு நான்வெஜ் வந்து போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து வெறுமனையாக உருளைக்கிழங்கு வந்து வச்சு கூட இந்த கட்லெட் வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப இஷ்டப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.